ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, எவ்வளவு அழகு அதிகாலை வேற அழகு, எழுந்திருப்பது ஒரு அழகு, வருவது ஒரு அழகு, பங்கெடுப்பது ஒரு அழகு, இறை உறவில் சங்கமமாவது ஒரு அழகு, மனிதனும் இறைவனும் சந்திக்கின்ற அழகான சங்கமம்தான் ஆண்டவருடைய கல்வாரி பலி. அது ஒரு அழகு. அந்த அழகில் நம்முடைய வாழ்வு பேரழகாக மாறதான் கடவுள் ஒவ்வொரு நாளும் அழைக்க. அதில் இறை வார்த்தை கொள்ள அழகு. என்ன ஒரு அற்புதமான இறை வார்த்தைகள்! எவ்வளவு அழகாக கடவுள் நம்மை வழி நடத்துகிறார். முதல் வாசகம், இரண்டாம் வாசகம், அவ்வளவும் ஒவ்வொன்றும் முத்து போல ரத்தனம் போல நம்முடைய வாழ்க்கையில் ஊடுருவி செல்லக்கூடிய அழகான இறை வாக்கியங்கள், எடுத்துக்காட்டுகள், வாழ்ந்த வாழ்க்கையினுடைய சரித்திரங்கள், சகாப்தங்கள், அதெல்லாம் அடங்கிய அற்புதமான இறை வாக்குகள் தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம் நற்செய்தி. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் புனித பவுலடியார் சிந்திப்போம், புனித பவுலடியாரை பற்றி ஆராய்வோம். புனித பவுலடியாரை பற்றி அதிகமாக நாம் சிந்திக்க ஆரம்பிக்கின்ற போது அதில் எவ்வளவு உண்மைகள் அவரை பற்றி அடங்கியிருக்கு. இன்றைக்கு அவர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், என் உடலில் தைத்த முள் என்னை வாட்டுகிறது என்கிறார். என் உடலில் தைத்த முள் என்னை வாட்டுகிறது என்று நான் மூன்று முறை கடவுளிடம் நான் ஜெபித்தேன். ஏன் எனக்கு இந்த தைத்த முள்? இங்கே முள் என்பது என்ன? புனித பவுலடியார் எதை சொல்ல வருகிறார்? விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவேளை இரண்டு வகையான முட்கள் புனித பவுலடியார் சந்தித்திருக்கலாம். The thorns on the body. Number one, அவருக்கு உடலுக்கு அந்த முதுகுபுறத்தில் ஒரு பெரிய கட்டி இருந்திருக்கலாம். Was physically suffering for the physical illness. ஆகையால் அவருக்கு முதுகுக்கு பின்னாடி ஒரு பெரிய கட்டி இருந்திருக்கலாம். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வலியை, சுமையை கொடுத்து கொண்டே இருந்திருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் ஒரு சாராருடைய கருத்து. இன்னொன்று, அந்த உடலில் தைத்த முள் என்னை வாட்டுகிறது. ஏன் அந்த முள் என்பது அவர் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், அவருடைய கஷ்டங்கள். நேற்று எல்லாவற்றையும் நான் பார்த்தோம். முதல் வாசகத்தில் அவர் எவ்வளவோ துன்பங்கள், துயரங்களை பார்த்தார். ஆகவே இந்த துன்பங்களை, துயரங்களை, உடல் வலியை அல்லது உடல் நோயை அல்லது மனநோயை அவர் என்னவென்று பார்க்கிறார் என்றால், இன்றைய நாளுடைய முதல் வாசகம் கவனித்தல் தெரியும், சாத்தான் அனுப்பிய தூதன். This was his understanding. ஆகவே ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்கள்? நாம் கூட வாழ்க்கையில் நாம் சொல்லுவோம், ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டங்கள், ஏன் எனக்கு இந்த மரண வலிகள், ஏன் எனக்கு இவ்வளோ துன்பங்கள், ஏன் எனக்கு இந்த நோய்கள், ஏன் எனக்கு இந்த பாடுகள் என்று நாம் கூட கேட்போம். பவுலடியார் கேட்டார். அதை எப்படி பார்த்தார்? சாத்தான் அனுப்பிய தூதனாக பார்க்கிறார். அப்போதான் கடவுளிடத்தில் நான் ஜெபித்தேன், மூன்று முறை ஜெபித்தேன். ஆகவே ஏன் ஏன் எனக்கு இந்த தைத்த முள்? ஆண்டவருடைய அழகான பதில் வெளிப்படுகிறது, என் அருள் உனக்கு போதும், உமது வலுவின்மையில்தான் எனது வல்லமையே வெளிப்படும். My grace is sufficient for you. என் அருள் உனக்கு போதும், உமது வலுவின்மையில்தான் எனது வல்லமை. அதாவது அன்புக்குரியவர்களே, நம்முடைய குறைபாடுகளில் தான் கடவுளுடைய வல்லமையே வெளிப்படும். அதனால தான் அவர் சொல்லுகிறார், என் வலுவின்மையை குறித்து நான் பெருமை பாராட்டுகின்றேன். என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய குறைபாடுகள், என்னுடைய பிழைகள், என்னுடைய தவறுகள், இவற்றை குறித்து நான் பெருமை பாராட்டும் காரணம் என்னுடைய பிழைகளிலும் தவறுகளிலும் பலவீனங்களிலும் குறைகளிலும் தான் கடவுளுடைய வல்லமையே வெளிப்படுகிறது. That's a beauty. கடவுள் அப் எவ்வளவு அழகாக தன்னை வெளிப்படுத்த, அவருடைய கரங்கள், அவருடைய பராமரிப்பு, அவருடைய பாதுகாப்பு. ஆக கடவுளுடைய பராமரிப்பை, பாதுகாப்பை என் பலத்தில் அல்ல, சுகத்தில் அல்ல, உடல் வலிமையில் அல்ல, என் உடல் குறைபாட்டில் தான் கடவுளுடைய வல்லமையை நான் உணர்கின்றேன். எவ்வளவு அழகான அற்புதமான வார்த்தைகள். இன்னும் கூடுதலாக நற்செய்தி, கவலைப்படாதீர்கள். மனிதர்களாக நாம் அனைவருக்கும் எத்தனையோ கவலைகள். இந்த பவுலடியார் தொடக்கத்தில் கவலைப்பட்டார், பிறகு அதை புரிந்து கொண்டார். கடவுளுடைய அருள்தான், கடவுளுடைய பராமரிப்பு தான். ஆக இன்றைய நாளுடைய நற்செய்தி நான் கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு எல்லாரும் கவலை, கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை என்று சொல்லலாம். நாம் எல்லாருக்கும் ஒரு கவலை, குழந்தைக்கு ஒரு கவலை, இளையோருக்கு ஒரு கவலை, குடும்பத்தில் இருப்ப ஒரு கவலை, உங்களுக்கு ஒரு கவலை, நாம் எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், கவலைப்படாதீர்கள். கவலைப்படாமல் இருக்க மூன்று முத்தாய்ப்பான சிந்தனைகளை இந்த நாளுடைய நற்செய்தி ஆண்டவர் வழங்குகிறார். நம் பெருமான் இயேசுடைய அற்புதமான சிந்தனை. ஒன்று, இறை பராமரிப்பில் நம்பிக்கை வையுங்கள். To have the trust in the God's providence. To have the trust in the God's providence. கடவுள் பராமரிப்பில் நம்பிக்கை வையுங்கள். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை, அவற்றிற்கு நான் உணவு கொடுக்கின்ற போது படைப்பின் உச்சமாக மனிதனை நான் பாதுகாக்க மாட்டேனா என்று அற்புதமான கேள்விகள். ஆக கடவுளுடைய பராமரிப்பில் நம்பிக்கை. இரண்டாவது, கடவுளுக்கு உகந்தவற்றை செய்யுங்கள். Let us do what is need for the glory of God. கடவுளுக்கு உகந்தவற்றை செய்து கொண்டிருப்பது. மூன்றாவது, ஏன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறீர்கள்? நிகழ்காலத்தில் வாழுங்கள். To live in the present. இன்றைய நாள் என்ன தேவையோ அதற்காக வாழுங்கள். எவ்வளவு அழகான இறை வார்த்தைகளாக அன்புக்குரியவர்கள், இறை பராமரிப்பில் நம்பிக்கை, கடவுளுக்கு உகந்தவற்றை செய்வது, இன்றைய நாளுக்கு தேவையானவற்றை வாழ்ந்து காட்டுவது. இப்படியாக ஆண்டவருடைய அருளால் நிரம்பி வாழ தொடர்ந்து புனித பவுலடியாருடைய தோழமையில் நாம் வாழ்வோம். கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.